வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு வங்கக்கடலிலே ஏற்பட்டிருந்த வளிமண்டல சுழற்சி, அதாவது மேலடுக்கு சுழற்சி, மேற்கு நோக்கி நகர்ந்து கீழடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையோரத்தில் நிலை பெறுகிறது, நீடித்து கொண்டிருக்கிறது. இது நாளை தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்கு மேல் கீழடுக்கு சுழற்சியாக மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லா கவனிச்சிங்க. 3 நாள் காற்று சுழற்சி நீடிக்கும் என்று சொன்னோம். நேற்றைக்கு உருவாகும் என்று 21ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு மழை என்று சொல்லியிருந்தோம். நள்ளிரவிலே கொட்டும் என்று நேற்றைக்கு 2 படம் வரைந்திருந்தோம். ஒருவேளை டெல்டாவிற்கு மழை இல்லாமல் கூட போகலாம். ஆனால் வடக்கே பார்த்தால் கருமேகம் இருப்பதை டெல்டாவிலிருந்து காண முடியும் என்று சொல்லியிருந்தோம். அதே நிலைதான் வடகடலோரத்திலே 12 சென்டிமீட்டர் மழை ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் கொட்டி இருக்கிறது. ஆக மயிலாடுதுறைக்கு வடக்கே மழை, கடலூரிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் தமிழ்நாட்டிலே மழைதான். நல்ல மழைப்பொழிவு நேற்றைக்கு மாலை தொடங்கிய பொழுதே இது சென்னையில் மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும் என்று அறிவித்திருந்தோம். டெல்டாவிற்கு வரலாம், வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை தெற்கு டெல்டாவிற்கு வராமல் வடக்கு டெல்டாவில் பெய்யலாம், வடக்கே கனமழை பொழிவை கொடுக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதே போல் நடந்தது. இப்பொழுது இந்த காற்று சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக மாறி இருக்கிற நிலையில மழை பொழிவு மேலும் தீவிரமடைய போகிறது. நாளை மிக கனமழை பொழிவு டெல்டாவிற்கு காத்திருக்கிறது. டெல்டா மட்டுமல்ல, இன்னும் எந்தெந்த மாவட்டங்களுக்கு நாளை மிக கனமழை பொழிவு இருக்கிறது என்பதையும், காற்று பகுதிகள் கணவாய் பகுதிகளுக்கும் நாளை மழை இருக்கிறது என்பதையும் இந்த அறிக்கையில விவரிக்க இருக்கிறேன். ஆக இன்று எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை முதலிலே பார்ப்போம். அதாவது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பகுதிகளில் தொடங்கிய மழை தற்பொழுது விருதுநகர் மாவட்டத்தோட அருப்புக்கோட்டை திருச்சுழி பகுதிகளில் பொழிந்து வருகிறது. இது அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து மதுரை மாவட்டத்தோட பகுதிகளுக்கும், விருதுநகர் மாவட்டத்தோட ராமநாதபுரம் மாவட்ட எல்லை, மதுரை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட எல்லை, சிவகங்கை மாவட்டத்திற்கும் இன்றைக்கு நள்ளிரவுக்குள் வந்து கொடுக்கும்.
இது மட்டுமல்லாமல் கர்நாடக எல்லையோரத்திலே கர்நாடக அணை காவிரி அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மேட்டூருக்கும் 30,000 கனஅடி தண்ணீர் காலை வந்து கொண்டிருந்த நிலையில, குறைந்து கொண்டிருந்த நிலையில கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட வனப்பகுதிகளில் தற்பொழுது கனமழை பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு மேட்டூர் மற்றும் தருமபுரி மாவட்டத்தோட ஒகேனக்கல் இடைப்பட்ட பகுதியில், இன்னும் கொஞ்சம் தெற்கே கூட எடப்பாடி மற்றும் மேட்டூர், ஈரோடு மாவட்டத்தோட வனப்பகுதிகள், அதாவது கொளத்தூர், கொளத்தூருக்கு வடக்கே உள்ள பகுதிகள், நெருப்பூர், மேட்டூர் மற்றும் தருமபுரி மாவட்டத்தோட பெண்ணாகரம், ஒகேனக்கல் பகுதிக்கும் இந்த மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கிழக்கு நோக்கி முன்னேறி அப்படியே கல்வராயன் மலைப்பகுதிக்கும், அதாவது பாப்பிரெட்டிப்பட்டி, ஹரூர், பொம்மிடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வராயன் மலைப்பகுதிகளில் சித்தேரி மற்றும் மல்லபுரம், ஹரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி இந்த பகுதிகளுக்கு கொடுத்த பிறகு, ஏற்காட்டுக்கெல்லாம் கொடுத்த பிறகு அது மீண்டும் இன்றைக்கு வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த மழைப்பொழிவை கொடுக்கும். இது மட்டுமல்லாமல் ஆந்திர எல்லையோரத்தில் வேலூர் மாவட்டத்தில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, அதாவது குடியாத்தம், குடியாத்தத்திற்கு வடக்கே தொடங்கி சித்தூர் வரைக்கும் வேலூருக்கும் சித்தூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு. மேலும் ஆற்காட்டுக்கும், அதாவது இன்னும் சொல்ல போனால் ஆரணிக்கு வடக்கே திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கு ஓரம் தொடங்கி ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் அதாவது சோளிங்கர், ஆற்காடு, காவேரிப்பாக்கம், மேலும் திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி, மேலும் அப்படியே பார்த்தீங்கன்னா அரக்கோணம் பகுதி, இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை தற்பொழுது கொடுத்து வருகிறது. ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர் போன்ற பகுதிகள், பூந்தமல்லி, சென்னை போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு மழைப்பொழிவை இன்றைக்கு முன்கூட்டியே முன்னிரவே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் வட சென்னை, திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த பகுதிகள் இடி மின்னலுடன் கூடிய மழை. ஆவடி, அம்பத்தூர், மாதவரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ஒரு 8 மணிக்குள்ளேயே இன்றைக்கு மாலையில் அதாவது முன்னிரவிலே மழைப்பொழிவை கொடுக்கலாம். சென்னைக்கும் இன்றைக்கு முன்னிரவிலேயே மழைப்பொழிவு தெரிகிறது. அதற்கு பிறகு எங்கெல்லாம் மழைப்பொழிவு, இடிமின்னல் கூடுதலாக இருக்குங்க. கண்டிப்பாக இன்றைக்கு இரவு பெய்யக்கூடிய மழை இடிமின்னல் மழை. காரணம் என்னன்னா வெப்பம் மிகுந்து காணப்படுகிறது. வடமேற்கில் இருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி தான் கடலோரம் நீடிக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சியால, கீழடுக்கு சுழற்சியால குளிர்விக்கப்படுகிறது. ஆகிய காரணமாக வெப்பமடைந்த காற்று என்றாலே தூசு மாசு, கார்பன் மாசுக்கள் அதிகமாக இருக்கும், மின்தூண்டல் அதிகமாக இருக்கும் என்பதனால திருவள்ளூர், சென்னையில் இடிமின்னல் இன்றைக்கும் அதிகமாகத்தான் இருக்கும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தோட ஆவடிக்கும் கும்மிடிப்பூண்டிக்கும் இடைப்பட்ட பகுதியில் கடும் இடிமின்னல், இருகாற்று இணைவு என்பது இருக்கும் என்பதனால இடிமின்னல் கூடுதலாக இருக்கலாம். மேலும் இன்றைக்கு இரவு மழைப்பொழிவு மேலும் எங்கெங்கெல்லாம் முன்னேறும் என்பதை பார்ப்போம். அதாவது இன்றைக்கு முன்னேறவிலே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தருமபுரி மாவட்டத்தோட பெரும்பாலும் தெற்கு பகுதியும் கிழக்கு பகுதியும், தருமபுரிக்கு கண்டிப்பாக தெற்கு பகுதி முழுவதுமே, சேலம் மாவட்டம் பரவலாக, திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, திருச்சி மாநகரம் உட்பட மதுரைக்கும் வேலூருக்கும் இடைப்பட்ட பகுதி எல்லாமே மழை வாய்ப்பாக தெரியுது, திருச்சி மாநகரம் உட்பட. பிறகு அதாவது இது முன்னிரவிலே ஒரு 8 மணிக்கு மேலே 12 மணி நள்ளிரவுக்குள் கண்டிப்பாக அதிகாலைக்குள் டெல்டாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதாவது நள்ளிரவிலே கொஞ்சம் தாமதம் அடைந்தாலும் அதிகாலைக்குள்ளே அது டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர்லாம் பெய்த பிறகு, திருச்சி பெய்த பிறகு, புதுக்கோட்டை பெய்த பிறகு இறுதியில் டெல்டா மாவட்டங்களில் இந்த மழைப்பொழிவு வந்து நள்ளிரவு அல்லது அதிகாலையில் வந்து நிறைவடையும். நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கே டெல்டாவிற்கு தெரிகிறது. இன்றைக்கு சற்று கனமழை முதல் கனமழை வரை தெரிகிறது. ஆனால் முன்னெச்சரிக்கையாக அறிவிக்கிறேன், நாளை டெல்டாவிற்கு மிக கன மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. நாளை மிக கன மழைப்பொழிவு வாய்ப்பு டெல்டா மட்டுமில்லை, இன்னும் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்பதை இன்றைய அறிக்கை, இன்றைய மழைப்பொழிவு அறிக்கை முடிந்த பிறகு நாளைய மழைப்பொழிவு எங்கே என்பதை அறிவிக்கிறேன். இன்றைய நள்ளிரவிலே டெல்டாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில் நாளை அதிகாலையில் இலங்கையில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை படிப்படியாக இரு காற்று இணைவு மன்னார் வளைகுடாவிலே வந்து அமைந்து பிறகு பாக் ஜலசந்தி வழியாக மதுரை, தொண்டி மற்றும் அதற்கு தெற்கே உள்ள தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, ராமநாதபுரம், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாகவே கொஞ்சம் மழை தெரியுது. தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதியும் கோவில்பட்டி, விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, பெருநாளி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கண்டிப்பாக தெரிகிறது. நாளை அதிகாலை தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டம் சந்திக்கக்கூடிய இடத்துல நாளை அதிகாலை நல்ல மழை தெரிகிறது. கோவில்பட்டி, சாத்தூர், விளாத்திக்குளம், கயத்தாறு, தூத்துக்குடி மற்றும் சாயல்குடி, கமுதி, அருப்புக்கோட்டை போன்ற பகுதிகளில் நாளை அதிகாலை மழை வாய்ப்பு தெரிகிறது. மேலும் அதன் சுற்றிலும் உள்ள மாவட்டங்கள்லையும் நாளை அதிகாலை தென் மாவட்டங்களில் மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் தெரிகிறது. நாளை அதிகாலையில் டெல்டாவில் பெய்துவிட்டு வடகடலோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இரண்டாவது சுற்றின் மழை, அதாவது 2 முறை மழை தெரிகிறது இன்றைக்கு. இன்றைக்கு மாலைக்கு பிறகு முன்னிரவிலே 9 மணிக்குள் சென்னைக்கு ஒரு மழை தெரியுது. இதற்கு பிறகு நள்ளிரவிலே ஓய்ந்தார் போல் இருக்கும். டெல்டாவில் மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் நாளை அதிகாலையில் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று தெரிகிறது. நாளைய மேகம் சற்று விலக தாமதம் ஏற்பட்டாலும் உடனடியாக மிக வேகமாக மிக விரைவாக வெளியேறினாலும் நாளைய மழைப்பொழிவு மதியமே தொடங்க வாய்ப்பிருக்கிறது.
நாளைய மழைப்பொழிவு கீழடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய இந்த அமைப்பின் காரணமாக நாளைய மழைப்பொழிவு மதியமே தொடங்கலாம் உள் மாவட்டங்களில். நாளை மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கே மழை தெரிகிறது. நாளை கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் காற்று பகுதி கூட மழை இருக்கலாம், ஆனால் பரவலாக இருக்காது. ஆங்காங்கே காற்று பகுதிக்கும் மழை தெரிகிறது, ஆனால் உறுதியாக பரவலாக இருக்காது. கோயமுத்தூர் வடக்கு, நீலகிரி, ஈரோடு, கோயமுத்தூர் தெற்கு, வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு லேசான மழைப்பொழிவை கொடுத்து ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதியிலிருந்து திருப்பூர் மாவட்டத்தோட கிழக்கு ஓரம் கரூர் மாவட்ட எல்லையிலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, விருதுநகர் மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தீவிரமடையும் மழை. அது நள்ளிரவிலே திருச்சி, நாமக்கல், சேலம், கரூர் எல்லாம், அதாவது நள்ளிரவில் முன்னிரவிலே கொடுத்து கொண்டு அனைத்து கடலோர பகுதி, அனைத்து கடலோர மாவட்டங்களை நோக்கி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கிழக்கு பகுதியில் தீவிரமழை கொஞ்சம் பரவலாகி உள் மாவட்டங்களில் கொஞ்சம் மேலும் பரவலாகி தீவிரமடைந்து இரவிலே டெல்டா மாவட்டத்திற்கு வந்து கனமழை பிடிப்பை கொடுக்கலாம். டெல்டா மாவட்டம் மட்டும் இல்லை, நாளை கனமழை. சேலம், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இத்தனை மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது நாளை. இது மட்டுமல்லாமல் வடக்கே ஆந்திர எல்லையோரம், வடமேற்கே கர்நாடக எல்லையோரம், மேற்கே கேரள எல்லையோரம், தெற்கே குமரிக்கடல் வரைக்கும் உள்ள பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே நாளை நள்ளிரவு, அடுத்த நாள் அதிகாலையில் அதாவது நாளை மதியம் ஒரு முறை, மீண்டும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை ஒரு முறை ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இறுதியில் வழக்கம் போல சென்னைக்கு நாளைய மறுதினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை, சனிக்கிழமை நள்ளிரவு வரை பரவலான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல் நள்ளிரவிலே வந்து கொடுக்கலாம். அதிகாலை வரை அது நீடிக்கலாம். ஆகவே 2 நாளைக்கு தமிழ்நாட்டில் பரவலான மழை இருக்கு. இதில் திண்டுக்கல் உள்ளிட்ட காற்று பகுதிகளுக்கும் மழை இருக்கு. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட காற்று பகுதிகளுக்கும் நாளை மழை தெரிகிறது. டெல்டாவிற்கு கனமழை தெரிகிறது. வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கும் மழை உண்டு, நாளைக்கும் மழை உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த காற்று சுழற்சி மழை பொழிவை கொடுத்துவிட்டு நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை இது விலகி, அதாவது ஒரு தீவிரம் இல்லாமல் நீடித்து கொண்டிருக்கும்.
கர்நாடக மற்றும் கேரள வளிமண்டலத்தில். இதனைத் தொடர்ந்து புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா கடலோரம் உருவாகும் 25, 26 தேதிகளில். எப்போ உருவானாலும் அது பெருசாக தீவிரமடையாது, உருவான உடனேயே கடந்து போய்விடும். அதனால நம்ம ஏற்கனவே சொன்னது தான், தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் அது. வங்கக்கடலில் இறங்கி தீவிரமடைய போகுது, அது வந்த வேகத்திலேயே போய்விடும். அது வட மாநிலங்களுக்கு போய் மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் இந்த மாதம் 27ஆம் தேதி புதிய வளிமண்டல சுழற்சி உருவாக போகிறது. அதுதான் 3ஆம் தேதி வரை கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை, குறைவான மழைப்பொழிவை கொடுக்கும். பெரிய ஒரு அச்சுறுத்தல் மழை இல்லாமல் பரவலாக லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். 4ஆம் தேதியில் இருந்து செப்டம்பர் 4 தீவிர மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கப் போகிறது. இது தொடர்பான அறிக்கையை அடுத்ததாக மிக விளக்கமாக தெளிவாக வடகிழக்கு பருவமழையோடு இணைத்து சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சார், வட மாநிலங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு குறித்து அறிக்கை தருகிறீர்கள், திண்டுக்கல் குறித்து விரிவான அறிக்கை தாருங்கள் என்று கேட்கிறீர்கள். வட மாநிலங்களுக்கு அறிக்கை தருவதும் தமிழ்நாடு விவசாயிகளுக்காகத்தான். ஒவ்வொரு விவசாய பொருளும் விலையேற்றம் என்பது வட மாநிலங்களில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்து தான். வட மாநிலங்களிலே உற்பத்தி அதிகமாக இருந்தால் நம்ம ஊரில் விளையக்கூடிய வெங்காயம், தக்காளி விலை பெரிதாக ஏறாது. வட மாநிலங்களிலே விளைபொருட்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இங்கே வெங்காயம் மற்றும் தக்காளி விலை உயரும். இதை அவர்கள் கணக்கிடுவதற்காக தமிழ்நாடு விவசாயிகள் வடமாநில வானிலை அறிக்கையும் கேட்டுக்கொள்கின்றதன் அடிப்படையில் தான் வழங்குகிறோம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கான விரிவான அறிக்கையும் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு மழை பெய்யும் பொழுது எப்படி இன்றைக்கு நாளைக்கு டெல்டாவிற்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறனோ, எங்கெல்லாம் மழை என்ற அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கணும், அப்படிப்பட்ட உறுதியான மழை வரும் பொழுது அடித்து அழுத்தம் திருத்தமாக சொல்வேன் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ஒரு ஊரிலே மழை இல்லை என்றால் உங்கள் ஊரை சொல்லி பெய்யாது பெய்யாது என்று சொன்னால் வயிறு எரியும். இதன் காரணமாகத்தான் உங்கள் பெயரை சொல்வதில்லை. அப்படி ஒரு அமைப்பு கண்டிப்பாக அமையும். நாளைய மழைப்பொழிவு உங்களுக்கும் கிடைக்கும். வரக்கூடிய 4ஆம் தேதிக்கு மேல் கண்டிப்பாக தினசரி மழைதான், யாருக்கும் ஒதுக்காத மழை. செப்டம்பர் முழுவதும் வளிமண்டல சுழற்சி மழை இருக்கிறது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியிலே வடகிழக்கு பருவமழை அடுத்த அடுத்த நிகழ்வுகளால் தீவிர மழைப்பொழிவுகள்லாம் இருக்கிறது என்று ஆணித்தனமாக உரைத்து கொண்டிருக்கிறோம் கடந்த ஜனவரி முதலே. இவையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை எறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வரும் பழக்கத்தை மாற்றி தினசரி 5 நிமிடம் உங்கள் லாபத்திற்காக வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி, டெல்டாவிற்கும் கர்நாடக எல்லையோரம் இருந்து வடகடலோரம் வரைக்கும் இன்றைக்கு மழை இருக்கு. அருப்புக்கோட்டை முதல் ராமநாதபுரம் வரைக்கும் இன்றைக்கு மழை இருக்கு. நாளைக்கு திருச்சி மற்றும் சேலம், நாமக்கல் இருந்து டெல்டா வரை, சென்னை வரை எல்லா வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கும் நாளை மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
எல்லா மழையும் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.